ஆரோக்கியமான உளுந்து கஞ்சி, உளுந்து கஞ்சி சூப்பும் உளுந்து கஞ்சி சுவீட்டான கஞ்சியும் செய்யலான்னு இருக்கேன். செய்முறையை பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து உளுந்து கஞ்சியை வந்து நம்ம வந்து எப்படி எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன ரெசிபிகள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். 2 கஞ்சிகள் செய்திருக்கேன். ரெண்டுமே வந்து பெஸ்ட்டான கஞ்சி. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து உளுந்து 3/4 கப்பு எடுத்திருக்கேன். 7 வந்து முந்திரி, 7 வந்து பாதாம், 2 ஏலக்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரியே வறுத்து எடுக்க போகிறேன். நீங்கள் தனித்தனியாக வறுக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கலாம். ஆனால் வந்து நான் ஒன்று சேர்ந்த மாதிரி தான் இதில் வந்து எப்போதுமே நான் வந்து உளுந்து கஞ்சி செய்கிறதா இருந்தால் வறுத்துப்பேன். ஏன்னா அந்த கடாயிலே வந்து ஹீட்டிலே வந்து ரெண்டுமே, ஏன்னா கொஞ்சம் அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். உளுந்து, பாதாம், முந்திரிலாம் சிறிது அளவு தான் எடுத்திருக்கோம். 3/4 கப்புக்கு வந்து 7 7 முந்திரி, 7 பாதாமு, 2 ஏலக்காய். அதனால் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வறுப்பட்டு வந்துடும். அதனால் பயப்பட வேணாம். இது வந்து தீயை விடக்கூடாது. மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு பார்த்து பக்கத்துலேயே இருந்து பக்குவமாக வந்து வறுத்து எடுக்கணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தவுடனே நல்லா வாசனை வரும். அந்த உளுந்தோட வாசனை வந்து வீடே மணக்கும். அந்த அளவுக்கு வந்தவுடனே அந்த நிறமும் மாறும். அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா வறுத்து எடுத்துப்போம். இந்த உளுந்தில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது பெண்களுக்கெல்லாம் வந்து கர்ப்பப்பைக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது, இதயத்துக்கு நல்லது, செரிமானம் கொடுக்கும். அது மாதிரி வந்து எலும்புகளுக்கு வந்து நல்லா ஊக்கப்படுத்தும். இந்த உளுந்து கஞ்சி வந்து குடிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் எலும்புகளுக்கு. அதனால் வந்து உளுந்து கஞ்சியில் நிறைய வந்து சத்துக்கள் நிறைந்து கொட்டி கிடக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறிக்கிட்டே வருது. நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து நிறம் மாறணும். நிறம் மாறி நல்லா வீடே வந்து மணக்குது. அந்த பாதாம் முந்திரியும் வறுப்பட்டு வந்துடும். அதுலேயே அந்த ஏலக்காவும் 2 ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு கரெக்டான பதம். இது வந்து இனிப்பு இல்லாமையும் செய்யலாம். ஏலக்காய் போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம இனிப்பு இல்லாமல் செய்தாக்கா நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும். அந்த ஏலக்காய் வாசனையே தெரியாது. அதே மாதிரி சுக்கு நீங்கள் இருந்தாலும் சுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல. நல்லா வந்து மிக்சி ஜாரில் நல்லா வந்து நைஸாக பவுட்ரு போல் வந்து அரைச்சி எடுத்துக்கின்னு. அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் பவுலில் வந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து கிளாஸ் பாட்டிலில் கிளாஸ் பவுலில் மாற்றி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா பிளாஸ்டிக்கோட கிளாஸு பாட்டிலில் பவுலில் வந்து மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நான் ஆற விட்டுட்டு, நான் மிக்சி ஜாரில் ஆற விட்டுட்டு அப்புறம் பவுலில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இப்போ வந்து செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து காப்பி பாத்திரம் தான் இது, பால் காய்ச்சுற பாத்திரம் தான். அதையும் எடுத்துப்போம். எடுத்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இது இனிப்பான ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு உள்ள கஞ்சி வந்து காய்ச்சிருவோம் உளுந்தில். இப்போ வந்து அரை கப்பு அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சின பால் தான் ஆற விட்டுருக்கேன். இது தண்ணியிலையும் கரைச்சிக்கலாம், பால்லையும் கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறின பாலில் தான் நம்ம வந்து காய்ச்சி ஆற விட்டு நான் வந்து சின்ன ஸ்பூனால் 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்திருக்கேன். வறுத்து எடுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த உளுந்து மாவு வந்து எடுத்திருக்கேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கின்னு சிறிது ஸ்வீட்டுக்காக, ஸ்வீட் எப்போதும் தூக்கலாக நமக்கு எந்த ஸ்வீட் செய்தாலும் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கொதி வந்தவுடனே நம்ம நல்லா கரைச்சிக்கணும். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டதை கொதி வந்தவுடனே இதை வந்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு கைவிடாமல் கரைச்சிக்கணும். இது வந்து கட்டிகள்லாம் படாது, இருந்தாலும் கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அடியில் போய் தங்கி கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் நல்லா கரைச்சிக்கிட்டு ஊற்றும் போது அது கட்டி கட்டியெல்லாம் ஆகாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்லா கரைச்சிக்கிட்டு ஊற்றுங்க. இது வந்து இந்த பச்சை சுமெல்லாம் போகும்படி நல்லா பொங்க பொங்க காய்ச்சிட்டு லாஸ்ட்டாக நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இனிப்பு உங்களுக்கு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. இனிப்பு வந்து உளுந்து கஞ்சிக்கு வந்து ஸ்வீட் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கைவிடாமல் அப்படியே வந்து கரண்டியில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்குன்னு அந்த பச்சை சுமெல்லாம் போகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் துருவல் போடுவாங்க. நான் வந்து தேங்காய் துருவல் போடல. இன்றைக்கி வந்து நல்லா காய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ கிளாஸில் மாற்றிப்போம். முந்திரி வந்து போட்டால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை கடித்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி முந்திரி போட்டுக்கிட்டேன். முந்திரி சின்ன சின்னதாக கட் பண்ணி, இல்லைன்னா நீங்கள் தேங்காவும் போடாமல் முந்திரியும் போடாமல் சாதாரணமாகவே காய்ச்சி குடிச்சிக்கலாம். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து முந்திரி வந்து மேலே போட்டேன். போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து குடிக்க வேண்டியது தான். அருமையான ஸ்வீட்டான உளுந்து கஞ்சி ரெடியாக இருக்காங்க. அனைவரும் சாப்பிட்லாம். அடுத்தது வந்து உளுந்து கஞ்சி சூப்பு செய்துடுவோம். அடுப்பை ஆன் பண்ணி அதே மாதிரி பால் பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு 1.5 கப் அளவுக்கு இதுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இனிப்பு சேர்க்கலை இல்லையா, அதனால் 2 பேர் அளவுக்கு தான் நான் செய்கிறேன். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுத்தது வந்து இதுக்கு பால்லாம் சேர்க்கக்கூடாது. இது நல்லா கொதி வருன்னு இப்போ வந்து அதே மாதிரி மாவு எடுத்துப்போம். நான் மாவு ஃபஸ்ட்டு எடுக்கும் போது நான் வீடியோ எடுக்கலை, ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் வந்து இப்போ வந்து திரும்பவும் அதை கரைச்சி தனியாக வச்சுருக்கேன். மொத்தம் இதுக்கு 3 டீஸ்பூன், 2 பேருக்கு தான் செய்கிறேன். மொத்தம் 3 டீஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனால் 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துட்டேன். அடுத்தது ஒரு 1.5 டீஸ்பூன், மொத்தம் வந்து 3 டீஸ்பூன். நல்லா தண்ணிகள் இல்லாமல் 1/4 கப்பு அளவுக்கு தண்ணியில் வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கரைச்சிக்கின்னு பால் சேர்க்க வேண்டாம். பால் இல்லாமையே இது வந்து உளுந்து கஞ்சி சூப்பு சூப்பராக இருக்கும். அந்த சூப்பு குடிக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் எதுவுமே தாளிப்பு வேணாம். ஒரு பட்டர் சேர்க்க வேண்டாம், ஆயில் சேர்க்க வேண்டாம், நெய் சேர்க்க வேண்டாம், எதுவுமே சேர்க்க வேணாம். ஆரோக்கியமான முறையில் இந்த உளுந்து கஞ்சி நம்ம வந்து இனிப்பு சேர்க்காதவங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி சூப்பு வந்து செய்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு இது கொஞ்சம் தூக்கலாக உப்பு இருக்குன்னு இப்போ நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பார்த்துட்டு உப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அதன் பிறகு நல்லா கொதி வந்த உடனே நம்ம வந்து அதே மாதிரியே இந்த உளுந்து கஞ்சை வந்து அந்த தண்ணியில் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், குயிக்காக ரெடி ஆகிடும். ஒரு 5 நிமிடத்தில் ரெடி ஆகிடும். சூப்பராக, ரொம்ப நேரம் ஆகாது. டீ காஃபிக்கெல்லாம் வந்து பாய் பாய் சொல்லிவிட்டு இதே மாதிரி நீங்கள் உளுந்து கஞ்சி, ராகி கஞ்சி, நிறைய கஞ்சி வகைகள் வந்து நிறைய இருக்குது. ஆரோக்கியமான சத்து மாவு கஞ்சி, நிறைய கஞ்சி வகைகள் இருக்குது. என்னோடய FM சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு நிறைய ரெசிபிகள் இருக்குது. எது பிடித்திருக்கு, எந்த ரெசிபிகள் உங்களுக்கு பிடித்திருக்கு அப்படிங்கிறத எனது கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா பொங்க பொங்க அந்த சுமல்லாம், அந்த பச்சை சுமல் போகும்படி நல்லா காய்ச்சிக்கணும். 2 பேருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேர் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உளுந்து மாவு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியும் சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு வந்து மிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன் உரலில் நுணுக்கிட்டு இதில் வந்து கலந்துக்கணும். இதுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து மல்லி வந்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மல்லியும் கருவேப்பிலையும் 2 பல்சு விட்டு மிக்சி ஜாரில் இதில் போட்டாக்கா இன்னும் வந்து பசங்க வந்து எடுத்து போட மாட்டாங்க, அப்படியே குடிச்சிருவாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் சேர்த்து குடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சேர்த்து அரைச்சி நம்ம வந்து அதில் சேர்க்கும் போது அதில் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மல்லி தான் போட்டிருக்கேன். மல்லி போட்டு லாஸ்ட்டாக நல்லா வந்து காய்ச்சிட்டு ஒரு கோப்பைக்கு மாற்ற வேண்டியதுதான். யார் யாரெல்லாம் வந்து இதே மாதிரி செய்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது உளுந்து கஞ்சி சூப்பு அட்டகாசமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சூப்பு குடிக்கும் போது எனக்கு வந்து அந்த உளுந்து கஞ்சியில் குடிக்கிற மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு வந்து சூப்பு வந்து குடிக்கிற மாதிரியே இருந்துச்சு. இது உளுந்தில் வந்து செய்தால் தான் நம்ம வந்து கேட்டால் தான் தெரியும் நம்ம உளுந்தில் வந்து அந்த சூப்பு செய்திருக்கோம் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப எது எது ஆரோக்கியமோ அதெல்லாம் வந்து சேர்த்துக்கங்க, நல்லதை வந்து நம்ம எடுத்துப்போம். இப்போ நல்லா வந்து காய்ச்சி நல்லா கடைசியாக தான் மல்லி போடணும், ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க. இப்போ காய்ச்சி எடுத்துட்டோம், ஒரு கோப்பைக்கு மாற்றிடுவோம். நல்லா வீடே மணக்குது, கம கமன்னு நல்லா வாசனையாக தூள் கிளப்புறாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம உளுந்து கஞ்சி சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் பகிர்ந்து சாப்பிட்லாம் வாங்க. அனைவரும் எனது FM சமையல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அடுத்த சூப்பரான ரெசிபியில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.